ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025இல் நம்ம mayiladuthuraiயோட top 10 tourist places எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் 10வது இடத்துல இருக்கக்கூடியது கம்பர் மணிமண்டபம். இந்த வரிசையில் 9வது இடத்துல இருக்கக்கூடியது டேனிஷ் கோட்டை. இந்த வரிசையில் 8வது இடத்துல இருக்கக்கூடியது பூம்புகார் கடற்கரை. இந்த வரிசையில் 7வது இடத்துல இருக்கக்கூடியது தரங்கம்பாடி ட்ரங்க் பார். இந்த வரிசையில் 6வது இடத்துல இருக்கக்கூடியது சீர்காழி சட்டைநாதர் கோவில். இந்த வரிசையில் 5வது இடத்துல இருக்கக்கூடியது கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். இந்த வரிசையில் 4வது இடத்துல இருக்கக்கூடியது திருமணஞ்சேரி கோவில். இந்த வரிசையில் 3வது இடத்துல இருக்கக்கூடியது பரிமள ரங்கநாதர் கோவில். இந்த வரிசையில் 2வது இடத்துல இருக்கக்கூடியது வைத்தீஸ்வரர் கோவில். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் இடத்துல இருக்கக்கூடியது மயூரகநாத சுவாமி கோவில்.